திருவாரூர் அருகே குளிக்கரை கிராமத்தில் உங்களுடன்ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களின் சான்றுகளை பயனாளிகளுக்கு வருவாய்த்துறையினர் வழங்கினர். திருவாரூர் அருகே பெருந்தரக்குடி ஊராட்சி குளிக்கரை கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் உங்களுடன்ஸ்டாலின் திட்டத்தில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனு பெற்று தீர்வு காணும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் குளிக்கரை, பெருந்தரக்குடி, தேவர்கண்டநல்லூர், தண்டலை, அம்மையப்பன் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கிராம மக்கள் பதிவு செய்த மனுக்களை வருவாய்த்துறை அலுவலர்கள் பரிசீலனை செய்து உடனடியாக தயார் செய்த வகுப்பு சான்று, குடும்ப அட்டை முகவரி மாற்றம், மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை, வீட்டு வரி சான்று என பயனாளிகளுக்கு திருவாரூர் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் அமுதா, தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் தையல் நாயகி, கொரடாச்சேரி வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வி, திருவாரூர் வட்டாட்சியர் ஸ்டாலின், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் ஆகியோர் வழங்கினர். மேலும் வேளாண்மை துறை மூலம் விவசாயிகளுக்கு தொகுப்பு விதைகள் வழங்கினர். தொடர்ந்து இம்முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டு முகாமில் பதிவு செய்த பெண்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என தெரிவித்தனர். முகாமில் நானூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோரிக்கை மனுவினை பதிவு செய்தனர். தொடர்ந்து நகர்ப்புறம், கிராமப்புறங்களில் நடைபெறும் உங்களுடன்ஸ்டாலின் திட்ட முகாம் மனுக்களை கணினியில் பதிவு செய்து தீர்வு கண்டு வருவதால் இத்திட்டம் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.